இந்தியாவில் வாழ்கின்ற இலங்கை அகதிகள் தான் மிகவும் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இற்றை வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக வாழ்பவர்களுக்கு கூட இந்திய குடியுரிமை கூட வழங்கப்பட்டிருக்கவில்லை ஆழ்வலை இழுவையினூடாக மீன்கள் மட்டுமல்ல கடல்ல இருக்கின்ற மீன் குஞ்சுகளிலிருந்து இருந்து மீன் முட்டைகள்ல இருந்து கடல் வளங்கள் அனைத்தும் சூறையாக்கப்பட்டு அள்ளப்பட்டு மீண்டும் அவை அந்த கடல் உயிர்களின் மீள் சுழற்சிக்கு தேவையான கடல் வளம் நாசமாக்கப்படுகின்றது இந்த கச்சதீவு இந்தியாவும்கு அளித்ததல்ல எமது உரிமையை நிலைநாட்டி அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நாம் இந்தியாவிடமிருந்து இலங்கையின் உள்நாட்டு பிணக்கின் பிணக்கினை தனது அரசியல் லாபத்துக்காக சீமான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது கண்கூடாக தெரிகின்றது வணக்கம் அண்மையில் இலங்கை இலங்கைக்கு உரிமையான கச்சத்தீவு குறித்து இந்திய இந்நாளைய அரசியல்வாதியும் முன்னாள் நடிகருமான விஜய் அவர்களின் சர்ச்சைக்குரிய கருத்தொண்டு தெரிவிக்கப்பட்டிருந்தது சர்ச்சைக்குரிய கருத்தொண்டை அவர் தெரிவித்திருந்தார் அதாவது இலங்கை இலங்கையிடமிருந்து கச்சத்தீவை மீட்டு மீட்குமாறு மத்திய அரசுக்கு தான் கோரிக்கை விடுப்பதார் அதை செய்யுமாறு கூறியிருந்தார் அவருடைய அண்மையில் அண்மைய மாநாடு ஒன்று இப்ப குறித்து விஜய் பேசியதை நாம் சர்வஜன அதிகாரம் கட்சியின் சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம் காரணம் விஜய் இந்த மேம்போக்கான அறிக்கை வந்து எந்த விதமான கச்சதிவு குறித்த எந்த விதமான ஆழமான ஆய்வுகள் மற்றொரு அறிக்கையாக நாம் பார்க்க வேண்டி இருக்கின்றது காரணம் கச்சதீவு இலங்கைக்கு சொந்தமானது கச்சதீவின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகள் பழமையான ஆவணங்கள் எம்மிடம் இருக்கின்றது ஆயிரத்தி அறுநூறு இருந்து எம்மிடம் ஆவணங்கள் இருக்கின்றது இந்த கச்சதீவு தீவு இந்தியா எமது உரிமையை நிலைநாட்டி அதற்கான ஆவணங்களை சமர்ப்பித்து நாம் இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டது அல்லது நாம் எமது உரிமையை நிலைநாட்டி எமக்குரிய ஒரு காணியை ஒரு இடத்தை நாம் மீள பெற்றுக்கொண்டதே கச்சதீவு ஆகும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு இந்திரா காந்தி அம்மையாருடைய காலகட்டத்தில் இலங்கையின் பிரதமராக இருந்த ஸ்ரீமா பண்டார் நாயக் அவர்களிடம் கச்சதீவு கச்சதீவின் உரிமை சர்வதேச சட்டங்களுக்கு அமைய வழங்கப்பட்டது இப்ப இந்த விஷயத்தை நான் மட்டும் சொல்லலை இது வந்து ஐக்கிய நாடுகள் சபையில் ஒரு முக்கியமான அதிகாரியான எக்ஸ் ஆர் கண்ணன் அல்லது கண்ணன் ராஜரத்னம் என்கின்ற இந்தியர் வழங்கிய ஒரு செவ்வியில அவர் மிகத் தெளிவாக இதை குறிப்பிடுகின்றார் சட்டப்பூர்வமாக இன்டர்நேஷனல் லா படி கச்சத்தீவு அவர்களுக்கு தான் சொந்தம் என்பதை நாம் முடிவு செய்து விட்டோம் நம்முடைய எல்லா நம்ம ரெக்கார்ட்ஸ் சார் இல்ல இருக்கு பட் நம்ம நமக்கு வந்துட்டு அதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு போதுமான அளவு ரெக்கார்ட்ஸ் இல்லை நம்ம இந்தியாவிடம் போதிய அளவு ஆவணங்கள் இல்லை என்றும் சட்டபூ சட்டபூர்வமாக சர்வதேச சட்டங்களுக்கு அமைய கச்சதீவு இலங்கைக்குத்தான் சொந்தம் என்கின்றார் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் முன்னாள் அதிகாரி இவர் கிட்டத்தட்ட மூன்று தசாப்த காலங்களாக ஐநா சபையின் அமைதி குழுவில் பணியாற்றியவர் கொசோவா பொஸ்னியா சூடான் டாபூர் ஆப்கானிஸ்தான் போன்ற உள்நாட்டு பிணக்குகள் இருந்த நாடுகளில் பணியாற்றியவர் கண்ணன் ராஜரத்னம் இவருடைய பெயர் இவர் தற்பொழுது யூனிவர்சிட்டி ஆஃப் ஜோர்ஜியா ஸ்கூல் ஆஃப் லோ என்கின்ற அமெரிக்காவின் மிக பழமை வாய்ந்த ஒரு சட்ட பல்கலை சட்டத்துறையை கற்பிக்கும் சட்டம் கற்பிக்கும் பல்கலைக்கழகத்தின் பகுதி நேர விரிவையாளராக தென் இப்பொழுது கடுமையாட்டி கொண்டிருக்கிறார் அவருடைய கூற்றின்படி இப்ப நாங்கள் கூறுவதைத்தான் அவர் அங்கு உறுதிப்படுத்தி இருக்கின்றார் ஆயிரத்தி அறுநூறுகளில் இருந்து இலங்கையிடம் ஆவணங்கள் இருக்கின்றதாகவும் கச்சதீவு இந்தியாவுக்குத்தான் சொந்தமானது என்பதை நிரூபிக்க இந்தியாவுடன் போதுமான ஆவணங்கள் இல்லை என்றும் அவர் கூறுகின்றார் நாங்களும் சொல்றோம் ஆகவே கச்சதீவு குறித்து விஜய் பேசுவதற்கு முன்பாக இது குறித்து ஒரு அரசியல்வாதியாக அவர் தற்பொழுது ஒரு நடிகர் என்பதை தாண்டி ஒரு அரசியல் கட்சியின் தலைவராக மிக நிச்சயமாக பொறுப்புடன் இது குறித்து ஆராய்ந்து பேசியிருக்க வேண்டும் என்பது எமது வேண்டுகோளாக இருக்கின்றது காரணம் விஜயினுடைய சினிமா செல்வாக்கினால் பல்லாயிரக்கணக்கான அல்லது பல லட்சக்கணக்கான சாமானிய இளைஞர்கள் அவரை பின்தொடர்கின்றார்கள் இந்திய அரசியல்ல அவர் முன்வைக்கின்ற அம்பேத்கர் பெரியார் போன்றவர்களை நாமும் நமது ஆதர்ஷ தலைவர்களாக ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம் ஒரு அரசியல் தலைவர்களாக நாம் சமூகத்துக்கு யாரை அறிமுகப்படுத்துகின்றோம் என்பது மிக முக்கியமானது அந்த வகையில் விஜயுடைய அம்பேத்கர் கருத்துகளை அம்பேத்காரையும் சர்வதேச ரீதியில் உலகளாவிய ரீதியில் இருக்கின்ற தமிழர்கள் மத்தியிலையும் அவர் அறிமுகப்படுத்தியதை இட்டு நாம் பெருமை கொள்கின்றோம் சந்தோஷப்படுகின்றோம் அதே நேரம் மிக கனிவாக அவரிடம் கோரிக்கை ஒன்று விடுக்கின்றோம் இந்த கச்சதீவு வந்து இலங்கைக்கு சொந்தமானது நாம் இந்தியாவிடமிருந்து இதை பலாத்காரமாக பிடுங்கி எடுக்கவில்லை இது எமக்கு உரித்தான ஒரு நிலம் இந்த நிலத்தின் ஆவணங்கள் சர்வதேச சட்டங்களூடாக நாம் அந்த ஆவணங்களை கொடுத்து எமது நில உரிமையை ஸ்தாபித்து அந்த உரிமையை நாம் நிரூபித்து எம்முடைய நிலத்தை நாம் இந்தியாவிடமிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு பெற்றுக்கொண்டோம் மற்றபடி நாங்கள் இந்திய மக்களையோ தமிழ்நாட்டு மக்களையோ தமிழர்களையோ எமது எதிரிகளாகவோ அல்லது இந்த கச்சி பிணக்கினூடாக நாம் இரண்டு தரப்பும் சண்டை போட்டுக்கொள்ள வேண்டும் என்பது எமது நிலைப்பாடு அல்ல ஆனால் இன்னொரு விடயமும் இங்கு நாம் தெளிவாக விஜய் அவர்களுக்கு தெரிவிக்க விரும்புகின்ற காரணம் இன்னொன்று இருக்கின்றது இந்த மீனவர் பிரச்சனை இலங்கையின் சர்வதேச கடலுக்குள் அத்துமீறி இதுவரைக்கும் தடை செய்யப்பட்ட பொட்டம் டிராவலிங் என்று சொல்கின்ற ஆள் ஆள் வலை மீன்பிடிப்பு காரணம் அந்த அந்த மீன் மீன்பிடிப்பை நிகழ்த்துபவர்கள் தமிழக மீனவர்களாக இருக்கின்றார்கள் நமது தொப்புள் கொடி உறவுகள் என்று சொன்னாலும் கூட அந்த பொட்டம் ட்ராவலிங் என்று சொல்லப்படுகின்ற ஆள்வலை மீன்பிடிப்பானது கடல்வாழ் உயிரினங்களின் உணவு சுழற்சிக்கு அவசியமான எல்லா உயிரினங்களையும் மீன்களோடு சேர்த்து கொன்று விடுவதனால் அதாவது அது அப்படியே அந்த ஆள்வலை இழுவையினூடாக மீன்கள் மட்டுமல்ல கடல்ல இருக்கின்ற மீன் இருந்து மீன் முட்டைகள்ல இருந்து கடல் வளங்கள் அனைத்தும் சூறையாக்கப்பட்டு அள்ளப்பட்டு மீண்டும் அவை அந்த கடல் உயிர்களின் மீள் சுழற்சிக்கு தேவையான கடல் வளம் நாசமாக்கப்படுகின்றது ஆவணப்படுத்தப்பட்டிருக்கு இது சர்வதேச ரீதியில் தடை செய்யப்பட்ட ஒரு மீன்பிடி முறை இந்த முறை குறித்து இந்த முறையை தடுக்குமாறும் எமது தமிழக மீனவர்களுக்கு நாம் தாழ்மையாக கோரிக்கை விடுக்கின்றோம் இதை தடுப்பதற்கான இதை இது குறித்து அறிவுறுத்துவதற்கான இது குறித்து விழிப்புணர்வு ஊட்டுவதற்கான நிகழ்ச்சி திட்டங்களில் விஜய் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்பதும் எமது தாழ்மையான கோரிக்கையா இருக்கின்றது மற்றது இலங்கை பிரச்சனை தொடர்பாக இந்த கச்சதீவு கச்சதீவு தொடர்பாக சில இந்திய அரசியல்வாதிகளின் கருத்துகள் சீமான் அவர்களுடைய கருத்து கச்சதீவை கச்சதீவு தான் சொந்தம் நாம் இலங்கைக்கு அதை கொடுத்தோம் என்கின்ற துணையில் இந்தியா கச்சதீவை கொடுத்தது என்பது தவறு ஆவணங்கள் மூலம் நமது சொத்துரிமையை நாம் நிலைநாட்டி இந்தியாவிடமிருந்து பெற்றுக்கொண்டோம் என்பதை சீமானவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும் இப்ப சீமான சீமானவர்களுடைய அரசியல் வந்து அந்த ஒரு ஆழமான அரசியலாக இருக்கவில்லை அது வளமையாகவே இலங்கை இலங்கையின் உள்நாட்டு பிணக்கின் பிணக்கினை தனது அரசியல் லாபத்துக்காக சீமான் தொடர்ச்சியாக பயன்படுத்தி வருவது கண்கூடாக தெரிகின்றது இலங்கையில் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கமான புலிகள் இயக்கத்தின் சின்னங்களையும் புலிகளையும் பயன்படுத்தி அவர் மிக பாரிய அளவில் நிதிகளை திரட்டி அதனூடாக ஒரு அரசியலை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் அந்த அரசியலால் எந்த விதமான லாபமும் இலங்கை மக்களுக்கும் கிடையாது இந்திய மக்களுக்கும் கிடையாது இந்திய இறையாண்மைக்கு மிக பாரிய ஒரு ஆபத்தானது இவருடைய அரசியல் உண்மையிலேயே இலங்கை மக்கள் மீது இவருக்கு கரிசனை இருந்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட இலங்கை அகதிகள் இந்தியாவில் இன்றும் கூட அடிப்படை வசதிகள் இல்லாமல் மிக இழிந்த நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் உலகில் ஏனைய பல நாடுகள் இலங்கை அகதிகளுக்கு சமமான அந்தஸ்து அளித்து இன்று இந்த உள்நாட்டு பிணக்கினால் ஏனைய நாடுகளுக்கு சென்ற இலங்கை இலங்கையர்கள் மிகப்பெரிய அளவில் முன்னேறி அபிவிருத்தி அடைந்த சமூகங்களாக வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது இந்தியாவில் வாழ்கின்ற இலங்கை அகதிகள் தான் மிகவும் மோசமான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இன்றை வரைக்கும் இந்தியாவில் கிட்டத்தட்ட முப்பது வருடங்களாக வாழ்பவர்களுக்கு கூட இந்திய குடியுரிமை கூட வழங்கப்பட்டிருக்கவில்லை அண்மையில் தான் அண்மையில் தான் நாங்கள் பத்திரிகை செய்திகளூடாக தெரிந்து கொண்டோம் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்கு வருபவர்கள் சட்டவிரோதமான சட்டவிரோதமான குடியேறிகள் அல்ல என்றொரு தீர்மானம் இந்திய அரசு கொண்டு வந்திருப்பதாக அறிகின்றோம் ஆகவே சீமானுடைய அரசியலால் எங்களுக்கு எந்த பிரயோசனமும் இல்லை சீமான் விஜய் போன்றவர்கள் இந்திய இளைஞர்களுக்கு இந்திய சினிமாவூடாக மிக மோசமான வன்முறை கலாச்சாரத்தையும் பெண்களை போகப்பொருளாக சித்தரிப்பதையும் சினிமாவின் அழகியலை தமது வணிக நோக்கங்களுக்காக பாவித்தவர்களாகவும் தான் அறியப்பட்டிருக்கின்றார்கள் உலகில் கல் கிளாசிக்கல் சினிமா ஒரு ஒரு கலை அந்த கலை உலகளாவிய ரீதியில சிறந்த சினிமா கல் கிளாசிக்ஸ் என்று சொல்லப்படுகின்ற சினிமா பார்த்தவர்களுக்கு தெரியும் ஒரு ஒரு சில்ட்ரன் சில்ட்ரன் ஆஃப் ஹெவனோ அல்லது த பியானிஸ் எனப்படுகின்ற ஒரு படமோ அல்லது உலகளாவிய ரீதியில் அந்த சினிமா ஊடாக உலக மக்களின் உணர்வுகளையும் பிரச்சனைகளையும் பேசிய கலைகள் எவ்வளவோ இருக்கின்றது ஆனால் இவர்களுடைய திரைப்படங்கள் முழுக்க முழுக்க வன்முறைகளையும் பெண்களை போகப் பொருளாக காட்டுவதையுமே கொண்ட இளைஞர்களை தவறாக தவறான வழிகளுக்கு உட்படுத்துகின்ற சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் வணிக நோக்கு சினிமாவைத்தான் இவ்வளவு காலம் இவர்கள் உருவாக்கி இருந்தார் ஆகவே சினிமாவில கூட இவர்கள் இளைஞர்கள் குறித்து அல்லது தனது நாட்டு சினிமா ரசிகர்கள் குறித்து கூட ஒரு கரிசனையற்று இருந்தவர்கள்தான் இன்று மக்கள் மீது கரிசனை உள்ளவர்களாக தம்மை காட்டிக்கொண்டு அரசியல் செய்ய வந்திருக்கின்றார்கள் பரவாயில்லை பரவாயில்லை அது குறித்து அரசியலுக்கு எவரும் வரலாம் ஆனால் ஆரோக்கியமான அரசியலை செய்யுமாறு நாம் வேண்டிக்கொள்கிறோம் நன்றி வணக்கம் சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான் ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை அத்தியாவசிய தேவைகளில் முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான் ஸோ அப்படி வீடு வாங்குறது விற்கிறது இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு நிறைய குறைஞ்சிருக்கு ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனுவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும் ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மார்காம ஸ்கிரீன் நம்பர் கால் பண்ணுங்க சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விக்கணும் அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தால் மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம் இது உங்கள் செல்வாசோக் இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வா செல்வாசோக் இமோபிலியன் சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம் தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு வீடு வாங்க வீடு கட்ட வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன் யுவர் ஃபியூச்சர் அவர் விஷன் இதுபோன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள லங்காஃபு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள் அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள் நன்றி